கோயம்புத்தூருடைய அதிமுக வேட்பாளர் வந்து சரியில்லை, அவர் உண்மையே அதிமுக வேட்பாளர் கிடையாது, பாஜகவினுடைய மறைமுக வேட்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன் மறைமுக வேட்பாளரை போட்டிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, அப்போ திருவள்ளூர் நீங்கள் அந்த தொகுதி தானே,
ஆமா.
sitting MP, Tiruvallur sitting MP Congress Jayakumar அவர் வந்து ஒரு பக்கா திமுக எதிர்ப்பாளர் தெரியும்.
Congress. Jayakumar. ம்.
ஆமாம் ஆமாம்,
ஜெயக்குமாரா? அவர் தொகுதி பக்கம் வந்ததே கிடையாது.
வந்தது கிடையாது. நம்ம தமிழக மக்கள் சீமான் அவர்களுடைய பாலிடிக்ஸ் அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் தான், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா.
அதனால தான் அவருக்கு இவ்வளோ ஒர்க் அவுட் ஆகி வந்து உட்காந்துருக்காரு. நீங்கள் போயிட்டு சும்மா அப்படியே இது சோப்புலாங்கி மாதிரி பேசுனீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது அரசியலில்.
ம்.
அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் கண்டிப்பாக வேணும். annamalai பண்ணுறது அக்ரெசிவ் பாலிடிக்ஸ் தானே.
நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸை இப்போ கையில் எடுத்திருக்கிறாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதை பற்றி நம்ம விரிவாக பேசுவோம். சூர்யா வணக்கம்.
வணக்கம் பிரதீப்.
திமுக ஆட்சிக்கு வந்து 3 வருஷமாக ஆக்டிவேட் ஆகாத ஒரு முதல்வர் இப்போ வந்து திரும்பவும் ஆக்டிவேட் ஆகியிருக்கிறாரு அப்படின்றது தான் வந்து நீங்கள் எப்படி அதை மறுக்கிறீங்களா இல்லையா?
மறுக்கலாம் இல்லை, கண்டிப்பாக அக்ரெசிவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு.
இல்லை இல்லை, ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து அக்ரெசிவ்னு சொல்ல முடியாத ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டார். எப்போனா அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்படும் போது தொட்டுப்பார் சீண்டிப்பார், எங்களை சீண்டாதீங்க தொட்டு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி அப்போ பேசினார்.
தொட்டுப்பார் சிந்திப்பார்,
அதுக்கப்புறம் இப்போ திரும்ப வந்து ஆமாம் திருப்பி அடிச்சா தாங்க மாட்டீங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தார்.
எங்களுக்கு அடிக்க தெரியும், திருப்பி அடிச்சா தாங்க மாட்டீங்க.
அதுக்கப்புறம் அவங்களும் பதிலுக்கு எப்படிலாம் அடித்தாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் பரப்புரையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. என்ன நடந்திருக்கு, எதுக்காக இந்த ஒரு திடீர்னு ஒரு வெப்பன் மாதிரி கையில் எடுத்திருக்கிறாரு?
இது இது வந்து பார்க்குறவங்க வந்து ரொம்ப பாலிடிக்ஸ் ரொம்ப அந்த பழமையான ஹிஸ்ட்ரிலாம் பார்க்குறவங்களுக்கு வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிடுவாங்க. ஏன்னா அண்ணா காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் தாத்தா காலத்து உப்பிகள் அண்ணா, அதான் அண்ணா காலத்தில் அவர் சிஎம் இருக்கும்போது சொல்கிறேன், அப்போ இருக்கும்போதே திமுகலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் பிரச்சாரத்தப்போ ஸ்பீச்லாம் சும்மா தாறுமாறாக இருக்கும், மிரட்டி விட்டுருவாங்க ஸ்பீச்லாம்.
தாத்தா காலத்துன்னு சொல்லுங்க, அது என்ன? ஆ ஆ ம் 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 ம்.
அதேமாதிரி அவங்கள்ட்ட முன்னாடி நம்மளே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அவர் இப்போ தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போ தான் ஆள் வந்து கொஞ்சம் பேச தெரியாத மாதிரி இருக்கார். அந்த ஆரம்ப காலத்தில் அவர் மேயராக இருக்கிற டைம் அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பீச்லாம் நல்லா ஃபோர்ஸாக வரும். ஒரு தடவைலாம் ஒரு ரைமிங்கை விட்டு இன்ன வரைக்கும் அது மீம் கம் டெம்ப்ளேட்டாக யூஸ் ஆகிட்டு இருந்துச்சு. அது என்னது இது கனியே சுவையே பலரச சுவையேன்னு ஒரு டைலாக் விடுவார்.
அதுக்கப்புறம் எதிர்கட்சி வந்து அரசியல் பண்ணாமல் அவைலா
அவையிலா பொண்ணுன்றது இதெல்லாம் வந்து அவருடைய பொன்மொழிகள் தான், சரிங்களா?
இன்னொன்று சீனி சீனி
சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில் எழுதின கப்பா சொல்லிட்டு இதெல்லாம் தான் அவருடைய பொன்மொழிகள், சரிங்களா?
ஆ ம்
இவ்வளவு அக்ரெசிவாக தான் முதல்ல இருந்தார். இப்போ இந்த திடீர்னு இந்த தேர்தலில் வந்து ஏன் மறுபடியும் அந்த அக்ரெசிவான பாலிடிக்ஸ் எடுக்கணும்? தோற்றுருவோன்னு தெரியும், அதாவது இவங்க ஜெயிச்சிருவாங்க, சென்ட்ரலில் தோற்க போகிறோன்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு ஏன் இந்த மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ் எடுக்கிறாங்கன்னா, இதெல்லாம் வந்து இத்தனை வருஷம் ஆட்சியில் இருக்கப்போ பாதி மக்கள் மறந்துட்டாங்க, என்னடா பண்ணுறாங்கன்னு.
ம் சரி.
மறுபடியும் அவர்கள்கிட்ட போய் தங்களை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு தான் இந்த கபட நாடகமே தவிர உண்மையாகவே காங்கிரஸ் வந்து ராகுல் காந்தி வந்து சிஎம் ஆகணுன்றதுலாம் அவங்க நோக்கமே கிடையாது.
ம் ம் ம்.
ஆக மாட்டாரு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா இப்போ திமுக வந்து நீங்கள் ஒரேடி அடிமுட்டாள் கட்சின்னு சொல்லிட முடியாது. லைட்டாக சிந்திப்பாங்க. அதை சிந்திக்கும் போது யோசிச்சிருப்பாங்க, சுற்றி மோடிக்கு தான் ஓட்டு போட போகிறானுன்றப்ப அந்த ஆள் தோக்க தான் போகிறாரு ராகுல் காந்தி.
ம்.
அப்புறம் எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு செலவு பண்ணுறதும் பண்ணுறோம், நமக்கு ப்ரொமோஷன் வேணால் பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. நல்லா பாருங்கள், சட்டமன்ற தேர்தலில் செங்கலை தூக்குனார்ல,
திரும்பவும் தூக்கி இருக்கிறாரு.
இப்போ தூக்கியிருக்காரு. ஏன்?
அவ்வளோதான், வேற ஸ்கிரிப்ட் இல்ல. அதனால அதே எடுத்துட்டாரு கையில.
ரெண்டாவது இது நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, ஸ்கிரிப்ட் ரைட்டர் சரியில்லை.
ஸ்கிரிப்ட் ரைட்டர் சரியில்லைன்னு பார்க்குறீங்களா?
ஆமாம், ஸ்கிரிப்ட் ரைட்டர் சரி ஃபஸ்ட்டு அந்த எழுதி கொடுக்குறவன் தப்பு தப்பாக எழுதி கொடுக்குறான், கண்டென்ட்லேருந்து திருப்பி திருப்பி அதையே கொடுக்குறான்.
ம்.
ரெண்டாவது, நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் செங்கலை தூக்கி காட்டுறீங்கன்னா யாரை எதிர்த்து பேச போகிறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
மத்திய அரசை.
ம்.
மத்தியிலனா அந்த திட்டத்தை கொண்டு வர வச்சது வந்து பாஜக. தமிழகத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் அதை இங்கே வேண்டுகோளை வச்சுருந்தாங்க.
ம்.
உங்களோட எத்தனை எம்பி இத்தனை நாள் அங்கே எம்பியாக இருந்தாங்க, என்ன பண்ணீங்க?
ஆமா. சும்மா உட்காந்துட்டு டீ சமோசா சாப்பிட்டு வந்தான்.
சும்மா சொல்லுங்களேன், என்ன பண்ணாங்க? சரி, இப்போ மறுபடியும் நாங்கள் ஓட்டு போட்டு அவங்கள அனுப்புகிறோம், என்ன பண்ணுவாங்க?
டீ சமோசா சாப்பிட்டு வருவான்.
அப்புறம் என்ன, எதுக்கு நாங்கள் ஓட்டு போடணும்?
ம்.
நீங்கள் சொல்லுங்கள். இதில் லாஜிக்கே கிடையாது. அப்போ செங்கலை தூக்குனது தப்பு. இது என்ன ஒரு அவருக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த செங்கலை எங்கேருந்து தூக்கிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு கேஸ் போடாமல் இருந்தாங்க.
ம்.
எய்ம்ஸில் இருந்த செங்கல்ன்றாரு, அது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, தூக்கலாமா?
தப்பு.
கேஸ் போடலாம்.
ஆமா. ஆ.
ஆனால் சரி, சின்ன பையன் தெரியாமல் பண்ணுறாப்புலன்னு நினச்சிட்டு வருவாங்களா என்னன்னு தெரில. ரெண்டாவது, இங்கிட்ட அப்படியே தெற்கு இது திருநெல்வேலி தூத்துக்குடியில் அவருடைய பிரச்சாரத்தை பார்த்தீங்கன்னா, திருச்சியிலேருந்து ஒரு மாபெரும் மாநாடு, ஆக்சுவலி மாநாடு சரிங்களா, இல்லை ஒரு மாநாடுன்னு வச்சுங்களே, அறிமுக திருச்சியில் இவர் எடப்பாடி இப்போ பேசினார், அதை சொல்கிறேன்.
ம். மாபெரும் இல்ல. எந்த மாநாடு சொல்றீங்க? ஓ! Right, right.
அந்த மாநாட்டில் எடப்பாடி அவர்கள் பேசும்போது பாஜகவை விமர்சனம் பண்ணல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு.
ம்.
இப்போ என்னன்னா, எனக்கு இது எப்படி தெரியுமா பார்க்குறேன் நான், இப்போ கேமராமேன் இருக்கார், என்னை நல்லா திட்டு திட்டு திட்டுறாரு, சரிங்களா, திட்டுறாரு ஓகேங்களா.
ம். உண்மதானே. <laughs> ஆ.
திட்டிட்டு நான் என்ன இப்போ நான் வந்து திருப்பி உன்னை அவரை திட்டணும், பட் ஏன் திட்டினான்றதுக்கு விளக்கம் கொடுக்கணும் நான்.
ம்.
அதை விட்டுட்டு ஏன் திட்டுறீங்க, அவரை ஏன் திட்டலைன்னு கேட்க முடியுமா?
இல்ல, நீங்க கேட்டீங்கன்னா நாளைலருந்து ஆஃபீஸ் வரமாட்டாரு.
அதனால் அந்த மாதிரி இவன் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி எடப்பாடி வந்து பாஜகவை மட்டும், இது திமுகவை மட்டும் திட்டுறாரு, ஏன் பாஜகவை திட்டலன்னு கேட்குறாங்க.
ம். ம்.
உன்னைய திட்டுறாங்கன்னா என்ன ரீசனுக்கு திட்டுறாங்க, அதை முதல் விளக்கத்தை கொடு. அதை விட்டுட்டு பாஜகவை திட்டலன்னா இது லாஜிக் இருக்கா உங்களுக்கு?
ம்.
புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
இதை மக்கள்கிட்ட எப்படி கன்வே பண்ணுவாங்க தெரியுமா? இன்னும் பாஜகவும் அதிமுகவும் ஒன்றா தான் இருக்காங்க, மறைமுக கூட்டணியில் இருக்காங்கன்னாரு.
ம்.
ரெண்டாவது, இந்த அக்ரெசிவ் பாலிடிக்ஸில் ஒரு வேர்டிங், ஒரு வார்த்தையை விட்டார். என்ன விட்டார்னா, கோயம்புத்தூரில் நிப்பாட்டப்பட்டிருக்கிற அந்த அதிமுக வேட்பாளர் பார்த்தீங்கன்னா உண்மையாக அதிமுக வேட்பாளர் கிடையாது,
ம். அது எதுக்கு அவரு இங்க பேசுறாரு? அது அங்க தானே பேசணும்.
அதான் ஸ்கிரிப்ட் மாற்றி கொடுத்துட்டானுங்க.
ஸ்கிரிப்ட் சரியில்ல.
தூத்துக்குடியில் பேசணும், அதை போய் கோயம்புத்தூரை தூக்கி தூத்துக்குடியில் பேசிகிட்டு இருக்காரு. கோயம்புத்தூரோடைய அதிமுக வேட்பாளர் வந்து சரியில்லை, அவர் உண்மையாக அதிமுக வேட்பாளர் கிடையாது, பாஜகவினுடைய மறைமுக வேட்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன் மறைமுக வேட்பாளரை போட்டிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, அப்போ தானே annamalai வந்து ஈஸியாக ஜெயிக்க முடியும்.
ம்.
சரி சார், அவ்வளோ ரோஷம் இருந்துச்சுன்னா நீங்கள் திமுக ஸ்ட்ராங்காக கேண்டிடேட் போட்டுக்க வேண்டியதானே?
ம். ஆமா. ஆ, ஆ.
திமுகவோட அதிமுக கேண்டிடேட் தான் ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறேன் நாங்கள்.
ஆமா, ஆமா.
கரெக்டா? இப்போ பேசுறதுலேருந்து எல்லாமே கபட நாடகம் ஆடிட்டு இருக்காரு முதல்வர். ரெண்டாவது வந்து இப்போ இடையில வந்து அந்த ஒரு நம்ம பேசியிருந்தோம் அதை பற்றி, வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டேன்னு ஒரு பொய் சொல்லியிருந்தாரு. மத்திய அரசு எதுவுமே தமிழ்நாட்டுக்கு பண்ண மாட்டேன்னு சொன்னோன்னே
எது உண்ம சொன்னாருன்னு சொல்லுங்க.
எதை உண்மை சொன்னாரு சொல்லுங்க, நம்ம பொய்யை கண்டுபிடிக்கலாம்.
ம், ம்.
பேசுனதெல்லாம் ரைட் விடுங்க,
<laughs>
மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ம்.
இதில் இன்னொரு கூத்து என்னன்னா, annamalai யை வந்து நாங்கள் மதிக்கவே மாட்டோம். அதாவது டிஆர் பாலு நேற்று ஈவினிங் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசும்போது சொல்கிறாரு, எங்களுக்கு எதிர்கட்சி எப்பவுமே அதிமுக, அதிமுகவுக்கு எதிராக தான் நாங்கள் அரசியல் பண்ணுவோம்.
ம்.
அதிமுக பற்றி பேசவே மாட்டீங்களே சார், பூரா ஆவணம் ஆயிரத்தி திறந்து annamalai annamalai இருக்கீங்க.
ஆமா. ஏன் ஆனா இவங்க வந்து அதிமுகவுக்கு எதிரா தான் நாங்க அரசியல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு, மேடைக்கு மேடை இவங்க பாஜகவ தான் ஆனா பேசுறாங்க.
ஆமாம், இப்போ இவர் இப்படி பேசுகிறாரா, எங்களுக்கு எதிரி வந்து அதிமுகன்னு பேசிட்டாரா டிஆர் பாலு?
ம். ம்.
ஸ்டாலின் இங்கிட்ட சிஎம் அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம வந்து எதிரி பாஜக அப்படின்றாரு.
ம். <laughs>
பாஜக உள்ள நுழைஞ்சிரும், விட்டுறாதீங்க.
<laughs> ம்.
இப்போ நம்ம இதுலேயே ஒரு முரண் தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது, தெரியுது.
இதில் நாம் தமிழர் வந்து நான் ஒரு வகையில் பாராட்டலாம், அதிமுக கூட ஒரு வகையில் நம்மளால் பாராட்ட முடியும். எந்த வகையிலன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஸ்டாண்டு கரெக்டாக இருக்காங்க. எனக்கு பாஜக பிடிக்காது, அதிமுக பிடிக்காது, திமுக பிடிக்காது, திராவிட கட்சிகளும் பிடிக்காது, பாஜகவும் எனக்கு பிடிக்காது.
ஓகே. ம்.
Okay okay stand okay. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணன் திருமாவளவன் மீது எங்களுக்கு அதீத பற்று இருக்குது, அவருடைய கொள்கையின் மீது பற்று இருக்குது. இப்பொழுது அவர் இருக்கும் இடம் சரியில்லை.
ம்.
கிட்டத்தட்ட அவருடைய வேட்பாளர் கூட வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரிட்டர்னு. அந்த திருமாவளவன் சிதம்பரத்தில் வந்து நாம் தமிழர் வேட்பாளர் வாங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன், வாங்கிட்டாங்கன்னு தெரில, ரிட்டர்ன் வாங்குறாங்கன்னு தெரில.
ஆமா. ம்.
அந்த அளவுக்கு மரியாதை இருக்குது. அதனால் அவங்களை வந்து அதிகமாக விமர்சனம் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சில நேரத்தை வந்து விமர்சனம் பண்ணுறாரு. எப்படி பண்ணுறாருன்னா, ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு குரல் கொடுக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் இந்த விஷயத்துக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு வேணா விமர்சனம் பண்ணுவார்.
ம்.
இது ஸ்டாண்டு, ஒரு அரசியல் தலைவனுக்கு அழகு.
ம். ம்.
அப்படி annamalai அவர்கள் எடுத்துக்கோங்க, அவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு திமுக பிடிக்காது, அதிமுக பிடிக்காது, நாம் தமிழர் எவனையும் பிடிக்காது, எனக்கு காங்கிரஸ் சுத்தமாக பிடிக்காது, நான் திட்டுவேன் கிழிப்பேன் போட்டு அவர் என்ன பண்ணுறாரு, எல்லா வேலையும் பண்ணுறாரு.
ரைட்டு. ரைட்டு. ஆ. ம்.
விமர்சனம் பண்ணுவேன், வச்சு செஞ்சிருவேன்றாரு, செஞ்சிட்ருக்காரு.
ஓகே. ம்.
DMK ஃபைல்ஸு DMK போட்டுட்ருக்காரு. அதிமுக எடுத்துக்கோங்க, திமுக பிடிக்காது, நாம் தமிழர் பிடிக்காது, எவனையும் பிடிக்காது, நானும் திட்டுவேன்னு சொல்லிட்டு அவங்க பதில் திட்டுறாங்க. யார் இப்போ பாமக இவங்கள மட்டும் தேமுதிக மட்டும் திட்ட முடியாது, அவங்க மற்றபடி எல்லாரும் திட்டுறாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ திமுகவோட நிலை என்னன்னு சொல்லுங்கள்.
கஷ்டம் தான்.
பாஜகவை திட்டினா இவன் அடிக்கிறான், அவனை திட்டினா அவன் அடிக்கிறான், எவனை திட்டினா ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கிறாங்க.
ஆமா.
எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மத்தளத்துக்கு இரண்டு பக்கம் அடி போல
மத்தளத்துக்கு 2 பக்கம் உள்ளது என் வாழ்க்கை.
அப்படி இருக்குது.
<laughs>
இது போக அவங்களே அவங்க கட்சிக்குள்ளேயே அடி விழுந்துக்கிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், திருவள்ளூர் நீங்கள் அந்த தொகுதி தானே,
ஆமா.
Sitting MP, Tiruvallur sitting MP Congress Jayakumar அவர் வந்து ஒரு பக்கா திமுக எதிர்ப்பாளர் தெரியும்.
Congress Jayakumar. ம்.
ஆமாம் ஆமாம்,
ஜெயக்குமாரா? அவர் தொகுதி பக்கம் வந்ததே கிடையாது.
வந்தது கிடையாது. அவர் வந்து ஒரு ஆவுனா பக்கா திமுக எதிர்க்கக்கூடிய ஒரு நபர்.
ம்.
அவரை வந்து இந்த மாதிரி திமுக எடுத்து பேசுகிறாருன்றதுக்காக திருவள்ளூர் தொகுதியை காங்கிரஸுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதை வந்து தலைமை முடிவு பண்ணியிருக்காங்க.
ஏங்க பொன்னேரியோ மீஞ்சூர் ஏதோ ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு ஸ்டேஜ்லேயே வந்து திமுக காரங்க பேசுனாங்க. அந்த வீடியோ இன்னும் கூட இருக்குன்னு நினைக்கிறேன் ஃபேஸ்புக்கில். என்ன சொன்னாங்கன்னா, திரும்பவும் நீங்கள் வந்து காங்கிரஸ்க்கு சீட்டு கொடுத்தீங்கன்னா நாங்களாம் வேலையே பார்க்க மாட்டோம், ஓப்பனாக வந்து சொல்லியிருந்தாங்க.
ஏன்னா அது காரணம் இவர் தான். திமுகவும் திட்டுவாரா, திமுக அவங்க போய் வேலையும் பார்க்கணும்னா எப்படி பார்க்க மாட்டாங்க. இது தலைமையே எடுத்த முடிவு, காங்கிரஸுக்கு வந்து திருவள்ளூரை கொடுக்கக்கூடாதுன்றது.
ம்.
அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், கர்நாடகாவில் முன்னாள் IAS அதிகாரியாக இருந்தவர் சசிகாந்த் செந்தில் அவர்கள் பாஜக இது காங்கிரஸினுடைய ஐடி விங்கில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர்.
சசிகாந்த் செந்தில் war room incharge.
வார்
இன்னும் சொல்லணும்னா கர்நாடகாலலாம் வந்து ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான இவர் தான் ஒரு காரணம்.
ஆட்சி மாற்றத்துக்கு இவர் ஒரு காரணம். இன்னும் அவர் நான் பண்ண ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, பே சிஎம் பே எம்எல்ஏன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு, இந்த போஸ்டர் அவுட்னானுங்களே கர்நாடகா ஃபுல்லாக.
ம்.
அதுக்கு காரணமே இவர் தான்.
காங்கிரஸில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிங்குன்னுவாங்க.
பிரசாந்த் கிஷோர் மாதிரி அவர் கிட்டத்தட்ட.
கிட்டத்தட்ட காங்கிரஸில் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கிங்குன்னுவாங்க.
அவர் வந்து நாங்கள் வந்து திருவள்ளூர் தொகுதியில் நிப்பாட்டுறோம், அவரை நிப்பாட்ட மாட்டோம், இவரை நிப்பாட்டுறோம்னு சொன்னனால தான் திருவள்ளூர் தொகுதியை கொடுத்ததா அந்த வட்டார தகவல் நமக்கு வருது. உண்மை என்னன்னு தெரியாது, பட் இவரால தான் ஓகே பண்ணியிருப்பாங்க.
ரெண்டாவது ஒரு சசிகாந்த் செந்தில் அவர்களுடைய மாவட்டமும் அதுதான்.
ஆமாம், அவருடைய மாவட்டமும் அதுதான். ரெண்டாவது வந்து அவர் கொஞ்சம் IAS அதிகாரின்றப்போ கொஞ்சம் நாகரிகமாக பேசக்கூடிய ஒரு நபர்னு நினைக்கிறேன் நான்.
நாகரிகம் கொஞ்சம் அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும்.
பண்ணணுன்றது தெரியும். பாலிடிக்ஸ்
ரெண்டாவது வந்து ஒரு ஸ்டேட்டே வந்து ஹேண்டில் பண்ணவர் ஒரு மாவட்டத்தை ஹேண்டில் பண்ண மாட்டாரா?
ஆமாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அவருக்கு வந்து அகேன்ஸ்டாக அங்கே வந்து பாஜகவில் வந்து பாலகணபதியாக பொன் பாலகணபதி அப்படின்ற ஒருத்தர் நிற்கிறாரு.
பொன்பால கணபதி.
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு. பட் மக்கள் மத்தியில் காங்கிரஸ்க்கு அங்கே ஆதரவு இல்லை. அதை ஒரு சரி பண்ணாருனா தான், சரி பண்ணுறது ரொம்ப டைம் எடுப்பார்னு தோணுது. ஸோ இப்படி வந்து ஒரு பக்கம் வந்து காங்கிரஸ் பிஜேபின்னு சொல்லிட்டு அவங்களவங்க வேலையை பார்த்துட்டு போனாலும் திமுக அவங்களுடைய வளர்ச்சி நிலையிலேருந்து மாறவே இல்லை, கொஞ்சம் கூட அப்படியே தான் இருக்காங்க. மேடைக்கு மேடை மாநில சுயாட்சி பகுத்தறிவு அப்படி இப்படின்னு பேசுகிறவர் சொந்த கட்சியில மொத்தம் பகுத்தறிவு கிடையாது. ஒத்துக்கிறீங்களா?
ஆ ஒத்துக்கிறேன்.
சுயாட்சி இருக்கா? மாநில சுயாட்சி இருக்கா?
கிடையாது.
சரி, குரல் கொடுக்குறீங்கன்னா அது லாஜிக்காக நியாயப்படி குரல் கொடுத்தா தான் மத்திய அரசோ மற்ற அரசோ எதுனாலும் அவங்களால ரிப்ளை பண்ண முடியும். நீங்கள் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு வந்து என்னை எழுப்பிப்பாரு அப்படின்னா எப்படி? இது வந்து ஒரு லாஜிக்கே இல்லாத விஷயம். ஸோ வந்து திமுக அவர்கள், திமுகவை சேர்ந்தவர்கள், குறிப்பாக முதல்வர் அவர்கள் இன்னும் 2 வருட காலம் இருக்குது. அதுக்குள்ளேயே ஒரு பழைய ஃபார்முக்கு மறுபடியும் இந்த மாதிரி வந்து வேஸ்ட்டு அக்ரெசிவாக பாலிடிக்ஸ் பண்ணுறேன்ட்டு வந்து வாய்க்கு வந்து அதெல்லாம் ஒரு வார்த்தையை விட்டாருங்க ஒன்று. என்னதுன்னா, பாதம் தாங்கி பழனிசாமின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு.
<laughs> ஆ.
ஒரு என்னதான் இருந்தாலும் அவர் வந்து எதிர்கட்சி, அவர் பதிலுக்கு இப்படி பேசலாம், பேசுனாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம், ம்.
இப்போ நானே சொல்லுவேன், அப்புறம் நீங்கள் தேவையில்லாத கேஸ் ஆகி பிரச்சனையாயிரும் அப்படின்றதுனால நான் சொல்லலை.
ம்.
நானே எனக்கு ரெண்டு மூணு வார்த்தைகள் வாயில் வருது, இந்த மாதிரி அவர் உங்களுக்கு சொல்லியிருந்தா எப்படி இருக்கும்னு கேட்டிருக்கலாம்.
ம்.
ஆனால் கேட்டால் கஷ்டமாயிரும் அப்படின்றக்காக நான் விட்றேன்.
ம்.
பாதம் தாங்கி பழனிசாமினா என்ன அர்த்தம்?
ம்.
இப்போ இதே மாதிரி அவங்க பேசினா எப்படி இருக்கும்? இதெல்லாம் வந்து இவர் இதை குறைக்கணும். ஒரு முதல்வராக
இதுதான் தாத்தா காலத்து திமுகன்றது.
தாத்தா காலத்து ஊப்பீஸ், தாத்தா காலத்து ஊப்பீஸ், இதெல்லாம் வந்து அவங்க குறைச்சிட்டு மக்களுக்கு என்ன தேவை?
ம்.
பிரதமராக கேட்குறாரு, திருநெல்வேலிக்கு வந்தார், பார்த்தாரு, பேசினார், வெளில வரும்போது வந்தாரான்னு கேட்டார்.
ம். ஏன் இவரு எங்க போனாரு வேங்கை வயலுக்கு?
அதை தான் கேட்டாங்க.
ஆ.
நீங்கள் கேட்ட மாதிரி தான் செருப்பில் அடிச்ச மாதிரி எல்லோரும் கேட்குறாங்க.
ம்.
சார் அதெல்லாம் ஓகே சார், நீங்கள் எப்போ சார் எங்கே போக போகிறீங்க?
வேங்கை வயலுக்கு இவரு எங்க போனாரு? சைனைடு அதான் இந்த டாஸ்மாக்ல விக்கக்கூடிய மதுல சைனைடு.
சைனடு கலந்தப்ப அது என்ன ஆச்சு, அந்த வழக்கு என்ன, அந்த இது ஏதோ விசாரணையெல்லாம் நடத்தி அறிக்கை கண்டுபிடிக்க முடியாது, விசாரணை முடிச்சுட்டு தான் கேள்விப்பட்டேன்.
இதுவரைக்கும் யாருன்னே கண்டுபிடிக்கலங்க அத. இதுவரைக்கும் யாருன்னே கண்டுபிடிக்கல அதுல.
ரெண்டாவதுங்க, அவர் பிரதமருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இதில் இருக்காங்க.
ம்.
உங்களை எதுக்கு சிஎம் சொல்லிட்டு தமிழ் மாநிலத்துக்கு ஒரு அடையாளம் உங்களை எதுக்கு உட்கார வச்சுருக்காங்க? அங்கே ஒரு பிரச்சனைனா பார்க்குறதுக்கு தான். எல்லா பிரச்சனையும் இங்கே அவரே வரணும்னா அப்புறம் எதுக்கு சார் நீங்கள் கிளம்ப வேண்டியதானே? அவர் சொல்ல அவர் நீங்கள் வந்து வேங்கை வயலுக்கு நீங்கள் ஏன் வரல அப்படின்றது கேள்வி.
ரிசைன் பண்ணிட்டு போங்க. ம்.
அதுக்கு பதில் சொன்னீங்களா?
ம்.
சொல்லலை. தூத்துக்குடிக்கு போகிறீங்க, ஓட்டு கேட்டு போகிறீங்க, திருநெல்வேலி அங்கே தான் இருக்கார், இன்னும் அங்கே இருக்காருன்னு நினைக்கிறேன், அங்கே பக்கத்தில் தானே இருக்குது, போக வேண்டியதானே, போக மாட்டார்.
ம். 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 ம்.
உங்களுக்கு புரியுதுங்களா டிஃப்ரென்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்கும்?
ஆமா.
இதெல்லாம் பார்க்குறப்ப அவங்க திருத்திக்கணும். இன்னும் 2 வருஷம் இருக்குது, திருத்திக்கிட்டு மக்களுக்கான ஆட்சியை கொடுத்தாங்கன்னா மேபி 26ல் ஏதோ ஒரு எதிர்கட்சியாக வர்றது கூட வாய்ப்பு வர முடியும். ஆளுங்கட்சியாக வர வாய்ப்பு கன்ஃபார்மாக கிடையாது.
ம்.
மேபி எதிர்கட்சியாக வச்சு வரலாம் திருத்திக்கிட்டாங்கன்னா. பார்ப்போம்.
ரீசென்ட் டேஸ்ல இந்த ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸு எப்படி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஆகாதுன்றீங்களா?
ஒர்க் அவுட் ஆகும், ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
இது வரைக்கும் திமுக அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் எங்கேயும் ஒர்க் அவுட் ஆகாமல் இருந்ததே இல்லையே. எங்க நம்ம தமிழக மக்கள் சீமான் அவர்களுடைய பாலிடிக்ஸ் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் தான், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமா.
அதனால தான் அவருக்கு இவ்வளோ ஒர்க் அவுட் ஆகி வந்து உட்காந்துருக்காரு. நீங்கள் போயிட்டு சும்மா அப்படியே இது சோப்புலாங்கி மாதிரி பேசுனீங்கனால ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது அரசியலில்.
ம்.
அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் கண்டிப்பாக வேணும். annamalai பண்ணுறது அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் தானே.
ஆமா.
நல்லா கேட்டார் இந்த எடப்பாடி அவர்களும் நல்லா கேட்டார் 2 நாளைக்கு முன்னாடி.
ஆமா. ஆ.
எல்லோரும் இப்படி தான் அப்படி இப்படி பேசணும். மக்களுக்கு வந்து பார்த்தோன்னு என்னடா பண்ணுறேன், ஏதுடா அப்படி பேசுகிறான் அப்படின்னு அவனுக்கு புரியணும் அந்த மக்களுக்கு.
ம்.
சும்மா சோப்புலாங்கி மாதிரி பேசியிருந்தானா பத்தாதுங்க. சிஎம் அவர் எனக்கு பொறுத்த வரைக்கும் mk Stalin அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிரதமர் வேட்பாளர், நல்லா பேசக்கூடிய நபர் தான்.
பிரதமர் வேட்பாளரா?
நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசில்.
ம்.
இப்போ தாங்க எல்லோரும் கிண்டல் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. பட் அவர் சின்ன வயசு நல்லா
ஸ்டேஜ்ல இப்போ சமீபத்தில கூட ஒரு விஷயம் சொல்லி என்னது அமல்படுத்தப்படும் சிஏஏ சட்டமா?
அது வளர்னாரு. ஆமாம்மா, பொது
சிவில் சட்டம்.
சிவில் சட்டம்
பொது சிவில் சட்டம் வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னாரு.
அமல்படுத்தப்படும்.
பின்னாடி இருந்து வந்து அமைச்சரும் உதயநிதியும் சொல்லியிருப்பாங்க. அமல்படுத்தப்படாது அப்படின்னோனே, ஆ மன்னிக்கவும் அமல்படுத்தப்படாது.
அப்படி அதான் சொன்னீங்க, முதல்ல சொன்னீங்க, இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர் சரியில்லை, ஸ்கிரிப்ட் ரைட்டர் சரியில்லைன்னு சரியாக எழுதி கொடுத்தாலும் இவர் கொஞ்சம் சரியில்லாமல் படிச்சிடுறாரு, அவ்வளோதான்.
ஆமா.
இதெல்லாம் வந்து திமுகவோட ஒரு கோரே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாலிட்டி இந்த இப்போ இருக்கக்கூடிய அரசியலில் இந்த சிஏ சட்டத்தை எதிர்த்து நிற்கிறது தான்.
ம்.
அதை அமல்படுத்த நீங்கள் என்ன சார் அர்த்தம்? இது லாஜிக் இல்லாத ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து உதயநிதி அவர்களுக்கு ஏதாச்சும் அடுத்த வாய்ப்பு கொடுக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம். ம். சிஎம் ஆகணுன்றீங்க.
ஆமாம், ஆகட்டுங்க, தப்பு இல்லை, கண்டிப்பாக சொல்கிறேன். இவர் ராஜினாமா பண்ணிட்டு அவர்
கட்சி அதோட முடிச்சுட்டு கட்சி அதோட முடிச்சுட்டு இவங்களும் படுத்துப்பாங்க.
அந்த 2 வருஷத்தில் இப்போ இருந்தால் என்ன போனாருங்க, அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டு இவருக்கு கிட்ட கையில் கொடுத்தாருன்னா கொஞ்சமாச்சும் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொஞ்சம் இவரை கொஞ்சமாச்சும் பிடிச்சி வைப்பார், கேள்வியாச்சும் கேட்பார்.
ம். ம்.
ஏன் சார் அதை பண்ணல, ஏன் சார் இது பண்ணல கேள்வியாச்சும் கேட்பார். இவர் எதுவுமே கேட்குற மாதிரி தெரில, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் பார்க்கும்போது, இவர் எதுவும் கேள்வி கேட்குற மாதிரி தெரில. அவர் வந்தால் கேள்வி கேட்பார் கண்டிப்பாக. ரெண்டாவது annamalai அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 வருஷத்தில் வந்து அக்ரெசிவான பாலிடிக்ஸை திருப்பி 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 பண்ணுறனால தான் இன்றைக்கி இவ்வளோ மெச்சூர்டாக இருக்கார் அவர்.
ம்.
இதே லெவலுக்கு அடுத்த திமுக ஒருத்தர் வேணும்னா நீங்கள் இப்போ இருந்தே நீங்கள் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்துட்டு இந்த மாதிரி அக்ரெசிவ் பாலிடிக்ஸில் இறக்கணும்.
ஓகே.
சும்மா செங்கலை தூக்கி கட்டுறதுனாலையோ இல்லாட்டி 2 கக்கூசு ஓப்பன் பண்ணிக்கிறதுனாலையோ ஒன்றும்
அதெல்லாம் கூட இப்போ பண்றதில்ல. அதெல்லாம் வந்து எம்எல்ஏ ஆகி ஒரு 2 மாசத்துக்கு வரைக்கும் அவர் தொகுதி ஃபுல்லா போயிட்டு ஒரு ஒரு பாத்ரூமா எட்டி பார்த்துட்டு, இது சரியில்ல, இத கிளீன் பண்ணு, அத பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தவரு, இப்ப அது கூட பண்றது கிடையாது.
பதையை பண்ணிட்டாரு. நானாச்சும் செங்கலை தூக்கி காமிச்சேன், எடப்பாடி என்ன காமிச்சாருன்னு தெரியுமான்னு பேசிகிட்டு இருக்காரு
ம்.
வேனில் நின்றுட்டு.
ம்.
இப்போ யார் எதிர்த்து பேசுகிறீங்க உங்களுக்கு புரிய மாட்டேது. அவங்களுக்கு செங்கல் தூக்கி காமிச்சது யாருக்கு எதிராக, இப்போ நீங்கள் யாருக்கு எதிராக பேசுகிறீங்க?
ம்.
ஒரு தெளிவு வேணும் ஃபர்ஸ்ட். நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுல ஒரு தெளிவு வேணும். யார் பக்கம் விமர்சனம் பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேது.
ம்.
திமுகவா அவர் திட்டுறாரு, சரி பதிலுக்கு நீங்கள் திட்டுங்க, ரைட்டு. நீங்கள் திட்டுறன்ற பேரில் அவரே எடப்பாடியும் திட்டுறீங்க, இங்கிட்டு பாஜகவும் திட்டுறீங்கன்னா யார் பக்கம் ஏதாவது ஒரு பக்கம் ஸ்டாண்ட் எடுங்க. 2 பக்கமும் ஸ்டாண்ட் எடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அதான் சொன்னேன்ல, சிங்கை ராமச்சந்திரன் அவர்களா அவர் விமர்சனம் பண்ணுறாங்க,
ஆமா. ம்.
அவர் வந்து டம்மி வேட்பாளராம்.
ம்.
அவருக்கு எவ்வளோ மோசம்
அவங்க அப்பா முன்னாள் எம்எல்ஏங்க.
எவ்வளோ மோசம் இருக்குது அவருக்கு.
ம்.
யோசிக்கவே மாட்றாங்க, எதையுமே யோசிக்க மாட்றாங்க. பாலிட்டி இதில் விமர்சனம் பண்ணணும், மக்கள் வந்து யோசிக்கும், பார்ப்பாங்க, பார்த்தாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இஷ்டத்துக்கு அடிச்சு விடுவோம்னு அடிச்சு விட்றாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்களே, எல்லா வாக்குறுதியும் முடிச்சுட்டோம் நிறைவேற்றிட்டு தானே சொன்னாங்க.
நிறைவேத்திட்டோம்னாங்க. இப்ப வேற புதுசு புதுசா அடிச்சு விட்டுருக்குறாங்க.
அது வாய்ப்பு இல்லை.
ம். புதுசு புதுசா அடிச்சு விட்டுருக்குறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா டோல்கேட்லாம் வந்து நாங்க எடுத்துருவோம்லாம் சொல்லி வச்சிருக்கிறானுங்க.
ஆமாம், காலைல கூட ஒரு மீம் பார்த்தேன், இந்த மாதிரி டேட் ரகசியம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த சிலிண்டர் விலையை குறைக்கிறதுக்கு ஒரு ரகசியம் இருக்குது செட்டியார் சொல்லிட்டு நீங்கள் தான் போட்டது ரகசியம் இருக்குது செட்டியார்ன்ற மாதிரி போட்டிருந்தாங்க.
நான் தான் போட்டிருந்தேன். <laughs> ம்.
திமுக அடுத்த 2 வருஷத்துக்கு திருத்திக்கணும், இல்லாட்டி இப்படியே போச்சுன்னா ரொம்ப கஷ்டம்தான்.
நன்றி சூர்யா.
நன்றி.